மேடையில் அமர்ந்துள்ள எழுச்சி இயக்குனர் வி சி கோகுலநாதன் சார் அவர்களே, ஜெசிகா அவர்களே, இந்த படக்குழுவினரே, அந்தோனிதாசன் அவர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அதே மாதிரி பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுநலவாதிங்கிற இந்த election நேரத்தில் ஒரு நல்ல ஒரு அருமையான டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க சாங்கோட. அந்தோனிதாசன் பாடினாலே அந்த பாட்டு எப்பயுமே ஹிட்டு தான், எந்த பாட்டாக இருந்தாலும். அது இல்லாமல் அந்த மியூசிக் டைரக்டர் ரியாஸ் வந்து நல்லா அழகா உடனே முணுமுணுக்கிற மாதிரி ஒரு மெட்டை போட்டு பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பணம் வாங்காம ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் திருந்துற இல்லை. ஆக்சுவலாக முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவனை நம்ம என்ன சொல்றோம், ஐயோ பாவம் நல்லவங்கிறோம். ஒரு கிரிமினலை கெட்டவனை அவன் கில்லாடியாங்கிறோம். இதுதான் மக்களோட மனோபாவமா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பணம் விஷயத்துல பார்த்தீங்கன்னா இது election இல்லை, எல்லா இடத்துலயுமே நடக்குது. ஒரு ஆபீஸ்ல போய் நம்ம ஒரு பணம் கொடுத்தாதான் வேலை நடக்குங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா சில பேர் என்ன ஆகுதுன்னா, அவன் பணம் வாங்கிட்டா கரெக்டா வேலை செய்யறான் அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு அந்த லஞ்சங்கிறது தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இது நீக்கமற நிறைஞ்சிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது ஒரு முதல் படியா இவங்க ஒரு பாட்டுல இவங்க சொல்ல வந்திருக்கிறாங்க. அதுக்கே உங்களுக்கு ஒரு கைத்தட்டி நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அவேர்னஸான இதை வந்து சுயநலம் இல்லாம, அதாவது மக்களுக்காக எடுத்து செய்யற ஒரு சிலர்ல இந்த படக்குழு இருக்கிறாங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க அவேர்னஸ் கொடுக்குற பாட்டை முதல்ல மீடியாக்கள் வந்து பட்டி தொட்டிலாம் கொஞ்சம் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அதுவே இவங்களுக்கு செய்யற பேருதவியா இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.